களையெடு.
ஆணையாளரை களையெடு.
ஆணையாளரை களையெடு.
ஆணையாளரை களையெடு.
அன்பார்ந்த சகோதரர்களே, ரெண்டே செகண்ட்ல சொல்லிடுறேன். 1935ஆம் ஆண்டு ரெட் கிராஸ் ஆல் கொடுக்கப்படுகின்ற ஒரு கிறிஸ்தவ மிஷினுடைய இடத்தை 1938ஆம் ஆண்டு நம்முடைய மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் வந்து நிர்வாகம் பண்றாங்க. தொடர்ச்சியாக அங்க கத்தாதீங்க, அப்படி வாங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க. தயவு செய்து போலீஸ் கிட்ட யாரும் பேசாதீங்க.
அப்ப என்னப்பா செய்ய போறாங்க? அடுத்து உங்க புழல்லே தான் அடைக்க போறாங்க, வேற எங்க அடைக்க போறாங்க? ஏன் கத்திட்டு இருக்க? வாங்க, அப்படி வாங்க, புழல இருப்போம் வாங்க. 8 சிறைச்சாலையும் ஒப்போம் போங்க.
ஏன் இந்த போராட்டம் என்பது குறித்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் எம் யாக்கூப் அவர்கள் நமக்கு மத்தியில் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். தயவு செய்து பின்னாடி யாரும் பேசாதீங்க, முன்னாடி வாங்க.
அன்பார்ந்த சகோதரர்களே, 1935லிருந்து 38க்கு நம்முடைய கிறிஸ்டியன் காலேஜுக்கு வந்து அந்த இடம் கைமாற்றப்படுது. அவங்க பிரசவ ஹாஸ்பிட்டல் நடத்துறாங்க. பிரசவ ஹாஸ்பிட்டல் நடந்துகிட்டு இருக்கும்போது பிரசவ ஹாஸ்பிட்டல்ல இங்க நிறைய வந்துருது. வந்ததுக்கு பிறகு முன்னாடி போனால் தான் தெரியும் கூட்டம், முன்னாடி போங்க. அப்ப வந்து இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்டியன் காலேஜ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 85 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சமூக மேம்பாட்டு துறையின் சார்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சார், ஏசி சார் என்ன பாருங்க. சரி, உணர்ச்சிப்படாதீங்கப்பா. 10 10 நீங்க போங்க. 10 10 பேரா நம்ம கைதாகத்தானே போறோம். தடைமீறி நம்ம கைதாக மாட்டோமா? இது புதுசா அது? இப்ப இந்த பாருங்க, கோவளத்துல உட்காந்துட்டாங்க சாலை மறியல். இப்ப உள்ள செய்தி. இப்ப காணத்தூர்ல உட்கார்றாங்க. ஏன் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க, லேடிஸை கையை பிடிச்சி ஓட்டுனா நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கையில் நீங்க ஓட்டு போடுறீங்களோ அதை மாத்தி போடுங்க, அவ்வளவுதான். எனக்கு அதிகாரம் நிலை ஒருத்தனுக்கு நிலைச்சு நிக்குமா? நிக்காது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஏறத்தாழ ஒரு 100 ஆண்டு பாரம்பரியமிக்க ஒரு கல்லூரி. இந்த கல்லூரியில் எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க. அப்ப மாமன்றத்தினுடைய ஆணையாளர் வந்து அவசர அவசரமாக மாமன்றத்தினுடைய உறுப்பினர்களிடத்துல கேட்காம, மாமன்றத்தினுடைய மேயர், துணை மேயர்ல கேட்காம 19ஆம் தேதி பூட்டுறாங்க. 29ஆம் தேதி தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அப்படி 29ஆம் தேதி தீர்மானத்தை கொண்டு வரும்போது நான் கேட்கிறேன், ஏங்க 19ஆம் தேதி பூட்டிட்டீங்க, 29ஆம் தேதி ஏன் தீர்மானம் கொண்டு வர்றீங்க? அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தீங்களா? இது சாதாரண ஒரு காலேஜ் கிடையாது. உலக புகழ்பெற்ற கல்லூரி, இந்தியா புகழ்பெற்ற கல்லூரி. இந்த கல்லூரியில நீங்க என்ன செய்றீங்க? இப்படி பூட்டி அவங்கள வந்து இடம் அபகரிக்கக்கூடியவர்களாக நீங்க மாத்திட்டீங்கன்னு நான் செய்தியை கொண்டு வரேன். இது மேயர்கிட்ட கேட்கறேன். மேயர் தானே எனக்கு பதில் சொல்லணும். இதான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம். ஆளுநர் எனக்கு ஆளுநருங்கிற ஆளுநர் பேரே வருது, ரவி பேரே எனக்கு வருது. ஆணையாளர் வந்து என்ன செய்யறாங்கன்னா எனக்கு பதில் சொல்றாங்க. எங்களுக்கு கலெக்டர் உத்தரவு, ரைட்டு, கலெக்டர் உத்தரவு. கலெக்டர் யாருக்கு உத்தரவு போடணும்? கலெக்டர் யாருக்கு உத்தரவு போடணும்? ஆர்டிஓக்கோ தாசில்தாருக்கோ வருவாய்த்துறைக்கு உத்தரவு போடணும். மாமன்றத்தில் எப்படி ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் இருக்கிறாரோ அதே போலதான் ஆளுநருக்கு அங்க வேலை இல்லை, முதலமைச்சருக்கு தான் வேலை. இப்ப எல்லாமே நம்மளை கைது செய்தது முதலமைச்சருடைய அலுவலகத்தில் கேட்காம தான் கைது செய்வாங்களா? கேட்டுட்டு தான் கைது செய்வாங்க. அப்ப முதலமைச்சர் தான் இதுக்கு உடந்தையாக இருக்கிறாருன்னு அர்த்தமா போயிடும். இதே மாதிரி தான் அந்த அம்மா என்ன செய்யறாங்க, மேயரை பேசவே விடல, துணை மேயரை பேசவே இல்லை, ஆணையாளரே கவுண்டர் கொடுக்குறாங்க. நீ வந்து சிறுடை வியாபாரி எல்லாம் போட்டு வச்சு வசூல் பண்ற, இல்லீகலா பிசினஸ் பண்ற. நான் கேட்கிறேன், ஒவ்வொரு ஆபீஸரும் லட்சக்கணக்கான பேர் இங்க வந்திருக்கக்கூடியவங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் ரோட்ல வைக்கிறீங்களா? இல்லீகலா? அது இல்லீகலா? வியாபாரிகள் பார்த்து நான் கேட்கிறேன், மனிதநேய மக்கள் கட்சி தோழர்களோ அல்லது நானோ ஒரே ஒரு சிறுகடை வியாபாரியோட கடையை போட்டு 100 ரூபா நான் வாங்கியிருப்போமா? வாங்கல. இதை நான் ஒரு கடை இருந்தா சொல்லுங்க, நான் பொது வாழ்க்கையில என்ன செஞ்சுக்கிறேன், நான் விளைவிக்கிறேன்னு நான் சொல்றேன். அப்ப சொல்லும் போது என்ன செய்யறாங்க, அடுத்த கட்டத்துக்கு என்ன வராங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஏய் ஓயின்னு பேசுறாங்க. அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இந்த அதிகாரி அனுப்ப வெளியில நம்ம ஆள் இல்லை, வழி அனுப்புவாங்கள, போலீஸ் அமைச்சிருக்கவங்கள. அதோட என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆணையாளருடைய என்னை பேசுற ஒரு மேட்டரே கிடையாது. எனக்காண்டி நான் கூட்டத்தை கூட்டல. அந்த ஆணையாளர் ஒரு சங்கி ஆணையாளர்னு உலகத்துக்கு காட்டுவதற்காகத்தான் இந்த போராட்டம். ஒரு பாரமிக்க ஒரு கிறிஸ்துவ கல்வியை பூட்டுவதற்கு உங்களுக்கு யாரு அதிகாரம் கொடுத்து? இதான் கேட்டேன் நான். ஒரு மாவட்ட உறுப்பினர் கேட்டேன், நான் மட்டும் கேட்டேன்னா மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கேட்டார். அவர் பேசுங்க பார்ப்போம், ஒரு துணிச்சலான ஒரு ஆணையாளராக இருந்தா நீங்க பேசுங்க. அண்ணன் வந்து செந்தில கேட்டார், காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், அவர் கேட்டார், நியாயத்தை கேட்டார். அவர் பேச முடியுமா? இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சாரா என்ன செய்யறாங்கன்னா, காவாசி கூட்டம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். இது காவாசி கூட்டம் தான். ஏன்னா தொடர்ந்து நம்மகிட்ட அமைச்சர்கள் மற்றவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த தெரு பஜார் நம்ம பஜார். இப்போ போலீஸ் பண்ண அந்த அராஜகத்துக்கு மெயின் ரோடு இருந்தால் என்ன ஆயிருக்கும், வேற மாதிரி ஆயிருக்கும், சலசலப்பு ஆயிருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அரசு தான் பண்ணிடுங்க, நான் வரேன், நான் வரேன், நான் வந்து தான் எல்லாரும் வருவாங்க. அப்போ வந்து நம்ம தலைவர் சொன்ன ஆணைக்கு எனக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இது பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய மாநில யாருமே பாருங்க, இங்க பாருங்க, தலைமைக்கு கட்டுப்படுகிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, பாருங்க சகோதரர்களே, இந்த பாருங்க, ஹலோ, யாரும் பேசக்கூடாது போலீஸ்கிட்ட. டீச்சர் இருங்க, டீச்சர் வாங்க. இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க சார். ஏன் இருங்க, தோழர் பேசுங்க, இருங்க.
இவா, இரு நிமிஷம் நான் செய்தியை சொல்லிக்கிறேன், செய்தியை சொல்லிக்கிறேன். இங்க பாருப்பா, நம்ம வந்து போலீஸ் அராஜகம் உச்சிக்கு தான் போயிருக்கு. இது லைவ் வந்து தலைவர் நாலேஜ் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் அமைதியா இருக்கணும். ஆமா சார். நான் கைதான உடனே, ஒரு நிமிஷம், நான் கைதான உடனே, இருங்க சார், நான் சொல்லிக்கிறேன் சார். இல்ல, ஒரு நிமிஷம் சொல்ல முடியல உங்கள்கிட்ட. ஏ அசுரபாய், நீ பேசாதீங்க. யாருமே போலீஸ்ல பேசக்கூடாது. போலீஸை பத்தி உங்களுக்கு தெரியாது. அமைதியா இருங்க. தலைவர்கள் கைதாகும்போது நீங்க மட்டும் கைதாகிட்டே இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? எங்க போய் விடுறாங்க? இருங்க சார், ஒரு நிமிஷம். அதனால வந்து அமைதியா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு கோஷம் போடக்கூடாது. இது டென்ஷன் போலீஸ் மேல போடக்கூடாது. எங்கிட்ட தான் நீங்க சொல்லணும். இப்ப அடுத்தபடியாக நம்முடைய தோழர் வன்னியரசு அவர்கள் பேசி இதை முடிப்போம். இருங்க, தோழர் பேசு.
விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாகவும் இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஜாகிர் ஹுசேன் அவர்களே, சாமுவேல் எபினேசன் அவர்களே,
மேல தள்ளாதீங்க. தள்ளிங்கன்னா சரி வராது சார். நீங்க போகாதீங்க.
இந்த அதிகார போக்கை, இந்த ஆணவ போக்கை நாம் கண்டிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதனால் தான் இந்த போராட்டத்தை நாம் நடத்துகின்றோம். ஆனால் தொடர்ச்சியாக அனுமதி இல்லை என்பதால், எல்லா இடங்களிலும் அனுமதி இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் நம்ம இந்த போராட்டத்தை நடத்துறோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆணையாளரிடம் பேசியிருக்கிறார்கள். பேசிய பிறகுதான் இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். நம்முடைய இந்த போராட்டம் என்பது நீதிக்கான போராட்டம். அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் மொழி சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஆனால் பாதுகாப்பு இல்லாமல் இன்றைக்கு மாநகராட்சியிலே இவ்வளவு மோசமாக அந்த இடத்தை கையகப்படுத்த நினைப்பது என்பது சமூக விரோதம் மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நடத்துறோம்.